வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. அதாவது மார்க்கெட் தொடங்குறதுக்கு முன்னாடி ஃபண்டமெண்டலாக என்ன அனலைஸ் பண்ணியிருக்கேன், டெக்னிக்கலாக என்ன அனலைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எஸ்டர்டேவே நம்ம சொன்ன மாதிரி இந்தியன் இண்டெக்ஸ் வந்து நம்மளுக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நம்மளுக்கு ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் பார்த்துருவோம். நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் நான் எஸ்டர்டே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ நம்மளுக்கு கேப் டவுனில் இல்லை நெகட்டிவ் வந்து ஓப்பன் ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு ஓப்பன் ஆயிருச்சு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா point four one four percentage வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஐடி செக்டர் தான் எஸ்டர்டே வந்து ஒரு நல்ல ஒரு டவுன் ட்ரெண்ட் கொடுச்சு one point six four percentage வந்து எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்தியன் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு ஓவரால் வியூவை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஐடி செக்டர் தான் நல்ல ஒரு டாப் லாசஸாக எஸ்டர்டே வந்து மூவ் ஆனாங்க. ஆல்ரெடி எஸ்டர்டேவோட ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை சொல்லியிருந்தேன். இன்ஃபோசிஸ் நம்மளுக்கு ஒரு டவுன் டர்ன் தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸ்லேயே வந்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? எஸ்டர்டே வீடியோலேயே வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ அதுபடி நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்டர்டே எஃப்ஐடியோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ண அளவுக்கு எஃப்ஐஐ வந்து ரெண்டாயிரத்து ஐம்பத்தொரு கோடிக்கு வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தறுபது கோடிக்கு வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து எஸ்டர்டே எஃப்ஐடியோட ரிப்போர்ட். அண்ட் அனதர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு வெரி நெகட்டிவாக இருந்தனால ஸோ அதுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கூடிய ரிப்போர்ட் ஃபண்டமெண்டலி எந்த நியூஸுமே எந்த கன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கல. சில நியூஸ்லாம் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு. ஸோ அது எல்லாமே எனக்கு பாசிட்டிவாக தான் கிடச்சிருக்கு. சம் நியூ ஒரே ஒரு கம்பெனியை பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? பட் நம்ம அதுக்கு முன்னாடி குளோபல் மார்க்கெட் அனலைஸ் பண்ணிடுவோம். குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு மேஜர் இண்டெக்ஸ்லாம் நம்மளுக்கு எப்படி கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட் நிஃப்டி வந்து நம்மளுக்கு பாயிண்ட் ஒன் எயிட் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nifty fifty index negative or gap டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. Dow Jones futures, Nasdaq, S and P five hundred, so all U S markets and Chinese market எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவ்லி வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கும். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் டூ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. நேற்று வந்து என்விடா வந்து நல்ல ஒரு மூவ்மெண்ட் வந்து குடிச்சு, அது இல்லாமல் நம்மளுக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டே. ஸோ வெனஸ்டே வந்து ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. பட் ஓரளவுக்கு எல்லா எக்கனாமிக்கல் கண்டிஷனை பேஸ் பண்ணுற அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கனால ஸோ மார்க்கெட் வந்து ஓரளவு பாசிட்டிவாக வந்து மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் வந்து நின்றுட்டு இருக்குது. இதான் நம்மளுக்கு குளோபல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுறதுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட் என்னென்னா ஸோ நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பில் வந்து இருக்குது. கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு Gold U S D, sorry gold யூஎஸ்டிங்க, crude oil U S D பார்த்தீங்கன்னா two point one two percentage வந்து நம்மளுக்கு வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. பிரெண்ட் க்ரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா one point nine seven percentage வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ ஆயில் கம்பெனிஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு one point seven five percentage வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா one point four one percentage positive close ஆயிருக்கு. விப்ரோ வந்து நம்மளுக்கு one point three one percentage வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதான் நம்மளுக்கு ஏடிஆரோட பெர்ஃபார்மன்ஸை கிடை பொறுத்தளவுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட். நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி சம் நியூஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து பப்ளியா பப்ளிஷ் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ அதை பொறுத்தளவுக்கு எனக்கு ஒரு பிக்கஸ்ட் பாசிட்டிவான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கன் ஸ்டான்லி வந்து தெரியுங்களா? ஸோ அவங்க one of the investment companies and world லெவலில் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்கனாமிக்ஸ்ட். ஓகே, ஸோ அந்த கம்பெனியை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்ன ஒரு நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா, எஸ்டர்டே வந்து நான் சொன்ன மாதிரி சைனாவோட இன்ஃப்ளேஷன் ரேட், ஜிடிபி க்ரோத் ரேட்லாம் எஸ்டர்டே வந்து ஒரு சிலவான டேட்டாஸ்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி இந்தியா வந்து சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் மேட்சே ஆகாது. ஏன்னா சைனா வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எயிட் டு டென் பர்சன்டேஜ் க்ரோத்தில் வந்து பின் வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பின்வாங்கக்கூடிய க்ரோத்தில் வந்து இந்தியா வந்து கிடையாது. ஸோ அப்படின்னு வந்து மார்கன் ஸ்டான்லி வந்து அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க சொன்னால் ஓரளவுக்கு மார்க்கெட்டில் வந்து பாசிட்டிவான வைப் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது இன்றைக்கி டேல இல்லை, லாங் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து six point five percentage to seven percentage வந்து ஜிடிபி க்ரோத் ரேட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்தியா வந்து சைனா போகக்கூடிய ஒரு பின்னடைவுக்கு போயிட்டு வந்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து இந்தியா வந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு வந்து மார்கன் ஸ்டான்லி வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்டர்டே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, Tata Sons வந்து டிசிஎஸில் வந்து அவங்களோட ஷேர்ஸை வந்து செல் பண்ணுறாங்க. எவ்வளோனா பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஷேர்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அமௌண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலரில் பார்த்தீங்கன்னா one point one billion amount worth of shares வந்து செல் பண்ணுறாங்க டிசிஎஸ். ஸோ டிசிஎஸோட வெயிட்டேஜை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு three point nine seven percentage வந்து நம்மளுக்கு வெயிட்டேஜ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ டிசிஎஸோட வெயிட்டேஜை பொறுத்தளவுக்கு three point nine five percentage sorry nine seven percentage நம்மளுக்கு வெயிட்டேஜ் வந்து இருக்குது. ஸோ இது ஒன் ஆஃப் தான் நம்மளுக்கு நெகட்டிவ் ஃபார் டிசிஎஸ் ஸ்டாக், சரிங்களா? எவ்வளோவில் செல் பண்ண போகிறாங்க அப்படின்னா நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இப்போ கரண்ட்டாக மார்க்கெட் இருக்குது. நாலாயிரத்தி ஒன்றில் வந்து இந்த பிளாக் டீல் வந்து நடக்கும் அப்படிங்கிறதான். ஸோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, டேட்டாவும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதை பொறுத்தளவுக்கு நீங்கள் டிசிஎஸில் ஷார்ட் பொசிஷன் ட்ரேடிங் கிடச்சுன்னா ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இன்றைக்கி டேலேருந்து ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாராயணமூர்த்தி பார்த்தீங்கன்னா அவங்களோட கிராண்ட் சன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி நாற்பது கோடி ஒர்த்துள்ள ஷேர்ஸை வந்து கிஃப்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு நாலு மந்த்து தான் ஆகுது அந்த பையனுக்கு. அந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது கோடி ஒர்த்துள்ள ஷேரை வந்து கிஃப்டாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது நெகட்டிவ்லாம் கிடையாது. ஏன்னா ஷேரை வந்து கிஃப்டாக பண்ணனால ஸோ அந்த ஷேர் வந்து அங்கேயே தான் இருக்க போகுது, அது எங்கேயும் வெளியெல்லாம் போக போகிறது கிடையாது. ஸோ மார்க்கெட் நார்மலாக என்ன டேஸில் என்ன கொடுக்குமோ, என்ன மூவ்மெண்ட் கொடுக்குமோ, ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கும். பட் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம ஈவெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி நாளைக்கு தான் நம்மளுக்கு ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ஸோ இன்றைக்கி பெருசாக நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு, இந்தியாவை இம்பேக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் எதுவுமே கிடையாது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான major support and resistance என்ன, ஸோ ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன, இன்றைக்கான இன்ட்ராடே லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்மளோட வியூவில் வந்து செக் பண்ணிக்குவோம். Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம லாங் டேர்ம் எப்போதுமே அனலைஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு எஸ்டர்டே என்ன ரிப்போர்ட் நம்மளுக்கு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டே நான் உங்களுக்கு ரெண்டு விதமான நியூஸ், அதாவது ரெண்டு விதமான சஜஷன் வந்து கொடுத்துருந்தேன் என்னுடைய கருத்துப்படி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ணோம் அப்படின்னு. ஆனால் மார்க்கெட் இருக்கிற பிளேஸே நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான, அதாவது இந்த இருபத்தி ஒன்று தொள்ளாயிரமே எனக்கு ஒன்று ஒன் ஆஃப் the ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல் அப்படின்னு நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன், சரிங்களா? இது ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு லெவல். அந்த லெவல் எனக்கு மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ரகல் ஆகுது. I think market வந்து ஓரளவு பிரேக் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு இதை பிரேக் பண்ணணும். இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபத்தொம்போது பிரேக் பண்ணால் தான் நான் ஃபுல்லி வந்து அப் ட்ரெண்ட் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருக்குது. இல்லை அப்படின்னா எனக்கு இந்த லெவல்ஸ்குள்ளே மார்க்கெட் போயிட்டு பிரேக் ஆகாமே ஸ்ட்ரகிள் ஆகுது அப்படிங்கிறப்ப நான் எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே மறுபடியும் மார்க்கெட் வந்து இந்த சப்போர்ட் லெவலை வந்து ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகே, ஒரு வேளை நம்மளுக்கு மார்க்கெட் சப்போர்ட் லெவலை வந்து டச் பண்ணிவிட்டு ரிட்டன் ஆகுது அப்படின்னா நம்ம ஒரு அப் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அப்போ இருக்கிறது நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல். என்னை பொறுத்தளவுக்கு இருபத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு டு எழு நூற்றி எழுநூற்றி அறுபத்தொம்போது டு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு தான் ஒன் ஆஃப் the support லெவலாக நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கான லாங் டேர்ம் லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு என்னோட அனலைஸ். நான் டே பை டே வந்து நல்லா சேஞ்ச் பண்ணுறது கிடையாது, என்னங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். ஷார்ட் டேர்ம் லெவல்ஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே நான் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டுலேருந்து மார்க்கெட் போய் டச் பண்ணுச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கலாம் மறுபடியும் அப்படின்னா. பட் எனக்கு ஒரு கண்டினியூஸாக ஒரு த்ரீ டேஸ் வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து என்னோட ஜோனில் வந்து மார்க்கெட் வந்து அடிச்சிருக்கு, சரிங்களா? இந்த லெவல்லே நான் சப்போர்ட் அடிக்கிறப்ப அடுத்த லெவலில் லாங் பொசிஷன் என்ட்ரி எடுத்தோம். பட் பேஷியன்ஸாக வெயிட் பண்ணோம். என்னென்னா அதாவது இந்த லெவல் போயிட்டு செல்லிங் நடக்கலாம், இல்லைனா இந்த லெவல் போயிட்டு செல்லிங் நடக்கலாம். அது நம்மளுக்கு அதுக்கு முன்னாடியே அட்வான்ஸாகவே செல்லிங் வந்து ப்ரெஷர் வந்து புஷ்அப் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒருவேளை நம்மளுக்கு நீ கேப் டவுனில் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுதுன்னா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தொன்னுங்கிறப்ப இருபத்தி ரெண்டாயிரத்தில் மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா நம்மளுக்கு அகைன் வந்து இந்த லெவலில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா மார்க்கெட் மல்டிபிள் டைம்ஸ் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் எடுத்து அப் ட்ரெண்ட் போகாமல் இருக்குது. ஸோ இன்றைக்கும் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கம்மியாக இருக்குது. ஒருவேளை மார்க்கெட் சப்போர்ட் எடுச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் அப் ட்ரெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னா நெக்ஸ்ட் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து அடுத்த லெவல் சப்போர்ட் வந்து ரீச் பண்ணணும். இருபத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தஞ்சு டு அது எட்நூற்றி முப்பத்தொம்போது டு எட்நூற்றி அறுபத்தஞ்சு. அதை பிரேக் பண்ணிச்சுன்னா இருபத்தொன்று எழுநூற்றி அறுபத்தொன்று வந்து நம்ம ஃபைனல் லெவலாக நம்மளோட இன்றைக்கி டேக்கான சப்போர்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணி ஸோ ஓவர் டார்கெட்டாக நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி.
பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒன் டேல தான் இருக்குது. லாங் டேர்ம் அனலைஸை பொறுத்தளவுக்கு நான் ப்ரீவியஸ் டே ஃப்ரைடே வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எக்ஸாக்டாக நம்மளோட சப்போர்ட் லெவல் வந்து ரீச் பண்ணியிருக்கு. பட் இந்த லெவல் நம்மளுக்கு அந்த சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கேருந்து மார்க்கெட் அப் டர்ன் தான் போக போகுது அப்படின்னு வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், சரிங்களா? பட் அது நம்மளுக்கு இன்னமும் அடிஷ்னலாக வந்து சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. பட் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனது நம்மளோட சப்போர்ட் லெவலுக்கு மேலே. ஸோ இன்றைக்கி நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆச்சுன்னா இது one of the reversal candle. Okay, ஒரு ஹேமர் கேண்டில் பேட்டர்ன் வந்து எனக்கு பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா, இந்த சப்போர்ட்டில் கிரியேட் பண்ணதுக்கு இன்றைக்கி மார்க்கெட் வந்து இந்த லெவல்ஸ்க்குள்ளே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப எனக்கு இங்கேருந்து அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் எனக்கு பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்கு டெக்னிக்கல் லெவல்ஸை பொறுத்தளவுக்கு. ஸோ ஒருவேளை நம்மளுக்கு இங்கேருந்து திரும்பிச்சு அப்படின்னா நாற்பத்தெட்டாயிரம் வந்து நம்ம வந்து பேங்க் நிஃப்டி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் கன்ஃபர்மேஷன் என்ன கொடுத்துட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு டவுன் ட்ரெண்டை தான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. கண்டினியூஸ் டே ஃபுல்லாகவே நம்மளுக்கு பெரிய டவுன் ட்ரெண்டை ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. பட் அதை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸை போய்ட்டு ஒரு பிரேக் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது, டச்சப் கொடுத்துருக்கு. ஒன்ஸ் நம்மளுக்கு இந்த ரெசிஸ்டன்ஸை ஸ்ட்ராங்காக வந்து பிரேக் பண்ணுது அப்படின்னா நான் இந்த லெவல் வரையும் என்னோட ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவேன். நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி ஏழு வரையும் எக்ஸிக்யூட் பண்ணலாம், சரிங்களா? ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப தான் நான் நாற்பத்தி ஏழு இரநூறு வரையும் அடுத்த ட்ரேடை வந்து நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவேன். இதுதான் பேங்க் நிஃப்டிக்கான என்னுடைய லெவல்ஸ், சரிங்களா? ஸோ ஃபின் நிஃப்டி ஃபின் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே இன்னைக்கு. ஸோ இங்கேயும் நம்மளுக்கு சேஃபஸ்ட் ட்ரேடிங் மெத்தட் கிடச்சிருக்கு. ஒன் ஆஃப் the candlesticks பேட்டர்னோட confirmation கிடச்சிருக்கு, ஹேமர் கேண்டில். ஓகே, ஸோ ஒரு நல்ல ஒரு ஹேமர் கேண்டில்னால கிடையாது, ஒரு நார்மலான ஒரு ஹேமர், அதாவது ஒரு ரிவர்சல் ஹேமர் கேண்டில். இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு இதுவும் நம்மளுக்கு ட்ரெண்டோட லெவலில் வந்து ஸ்ட்ராங்காக சப்போர்ட் உட்காந்துருக்கு. அந்த ஹரிசாண்டல் லெவல்லேயும் நம்மளுக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து உட்காந்துருக்கு, சரிங்களா? பொறுத்தளவுக்கு நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நூறு, சரிங்களா? அது இருபத்தி ஓராயிரம் டு இருபத்தி ஒன்று நூறு தான் நம்மளோட நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ட். ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து ரிட்டர்ன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நிறையாவே இருக்குது லாங் டேர்ம் லெவலை பேஸ் பண்ணுற அளவுக்கு. ஷார்ட் டேர்ம் லெவலை பொறுத்தளவுக்கு ஸோ இன்றைக்கி ஜீரோ டு ஹீரோ ஸ்ட்ராட்டஜிலாம் எங்கே போனால் நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னா, ஒன்ஸ் நம்மளுக்கு இதை பிரேக் பண்ணும். எதை அப்படின்னா இருபது அறநூற்றி எட்டை பிரேக் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட், ஸோ நம்மளோட என்ட்ரிஸ் வந்து எடுக்கலாம். பட் அதில் ஸ்ட்ராங்கான break out confirmation, entry confirmation and another வந்து ஃபெப் கன்ஃபர்மேஷன் இதெல்லாம் உங்களுக்கு கிடச்சதுக்கப்புறம் தான் என்ட்ரி எடுக்கணும். நம்மளோட டார்கெட் வந்து தாராளமாக எங்கே வைக்கலாம்னா இருபது நானூற்றி எழுபத்தெட்டில் வந்து நம்மளோட டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு ஃபின் நிஃப்டி வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஒன்ஸ் எனக்கு இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுது, அதாவது இருபது அறுநூத்தி தொண்ணூத்தொன்று பிரேக் பண்ணுச்சுன்னா தாராளமாக நம்ம இருபது எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு வரையும் நம்ம டார்கெட்டை மூவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? பட் இந்த லெவலையும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு லெவலுக்குள்ள, அதாவது எந்த லெவலில் இருந்ததுன்னா இருபது எழுநூற்றி நாற்பத்தெட்டு டு ஏழு, அதாவது இருபது ஏழ்நூறு டு எட்நூறு, இந்த லெவல் ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் கொஞ்சம் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இதான் நம்மளோட ஃபின் நிஃப்டியோட கன்ஃபர்மேஷன் லெவல்ஸ். ஒருவேளை நம்மளுக்கு மார்க்கெட் இந்த சப்போர்ட்டை ரீச் பண்ணிவிட்டு உங்களுக்கு உடச்சுன்னா அடுத்த லெவல் சப்போர்ட் இருபதாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு, இருபதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு அடுத்த லெவல் சப்போர்ட். இந்த ரெசிஸ்டன்ஸை உடச்சி இந்த ரெசிஸ்டன்ஸ் போயிடுச்சுன்னா இன்றைக்கி டேயில் வந்து நான் அதிகபட்சம் நம்மளுக்கு நல்ல ஒரு க்ரோ மூவ்மெண்ட் இருந்துச்சு, க்ரோத் மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று கூட மார்க்கெட் வந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா?
ஸோ ஓவரால் சம்மரியை பேஸ் பண்ண அளவுக்கு ஃபண்டமெண்டலி எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்குது. எக்கனாமிக்கல் டேட்டாவை பொறுத்தளவுக்கு வெரி பாசிட்டிவாக மூவ் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி எலெக்ஷன் டேட் பப்ளிஷ் பண்ணனால ஸோ இதை பேஸ் பண்ணி சம் ஆல்டர்னேட்டிவ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க அவங்க அவங்கள குறை சொல்ல, அவங்க இவங்கள குறை சொல்ல, இதே மாதிரி நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துகிட்டு இருக்கும். அதில் வந்து சின்ன சின்னதாக மார்க்கெட்டில் வந்து இம்பாக்ட் நடந்துகிட்டு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓவரால் சம்மரியை பொறுத்தளவுக்கு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு எக்கனாமிக் டேட்டா ஃபுல்லாகவே பாசிட்டிவ். டெக்னிக் லெவல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் இருக்கக்கூடிய ஜோன்லேயே இருக்குது. அதில் நம்மளுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ச அப் ட்ரெண்ட் ஆர் சைட் வேஸில் நம்மளுக்கு போகிறதுக்கு இருக்குது. ஒருவேளை மார்க்கெட் நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு அந்த சப்போர்ட் உடச்சுன்னா அடுத்த லெவல் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் நம்மளுக்கு டெக்னிக்கில் பொறுத்தளவுக்கு ஓவரால் இண்டெக்ஸ் நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்ருக்கு. Okay, so I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. So video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன் லைக் பண்ண சொல்கிறேன்னா, ஸோ நீங்கள் லைக் பண்ணால் தான் ஸோ இந்த வீடியோ வந்து இன்னும் நிறைய மெம்பருக்கு வந்து போய் சேரும். ஸோ அவங்களும் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் வந்து லைக் பண்ணிடுங்க. ஸோ நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து வந்து சேரும். ஸோ நீங்களும் வந்து எக்ஸாக்டாக டே பை டே வந்து தவறாமல் வந்து பார்க்க முடியும். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.